தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடத்தப்படுகிற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தின் போற்றுதற்குரிய தலைவர் உள்ளிட்ட கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளின் தலைவர்கள் அனைவர்களையும் இறைவன் ஏற்று அருள்பாலிப்பானாக. உழைப்பின் பலனை இன்று தமிழகத்தில் அனைத்து தலைநகரங்களிலும் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் தொடங்கி தூத்துக்குடி விவிடி சிக்னல் உட்பட தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இஸ்லாமியர்களின் பெரு வெள்ளமாக இருந்து, எனக்கு முன்பு பேசிய அருமை சகோதரர் சொன்னதை போல நம்பிக்கையின் சட்டம் அல்ல, அநீதியின் சட்டத்திற்கு எதிராக, சமூகத்திற்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிராக தொடங்கப்பட்டிருக்கிற இந்த யுத்தத்தை களமாடுவதற்காக வேண்டி இங்கே ஆர்ப்பரித்து கூட்டங்கள் கூடிக்கொண்டிருக்கிறது. அருமையான இறை நம்பிக்கையாளர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவலை சொல்லி என் உரைக்குள் இந்த சட்டத்தால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்ன, அரசியல் சாசனத்திற்கு எதிராக இவர்கள் யுத்த பிரகடனம் செய்திருக்கிறார்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்பதற்கு சில வரலாற்று நிகழ்வுகளையும் சட்ட திருத்தங்களையும் சட்ட நீக்குதல்களையும் இங்கே சொல்லி நான் அமர ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கிற ரூபாவை எடுத்துக் கொடுக்கிறது மட்டும் அறம் அல்ல, வாழ்கிற சமூகத்திற்காக வேண்டி எத்தனை நல்ல காரியங்களை செயலாற்ற முடியுமோ அத்தனை நல்ல காரியங்களையும் ஒரு இஸ்லாமியன் செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி அறம் என்று எத்தனை பண்புகள் இருக்கிறதோ அத்தனை பண்புகளை வார்த்தெடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். செய்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை இந்த அவையிலே நான் பிரகடனப்படுத்துவதிலே சந்தோஷம் அடைகிறேன். காரணம், அவர்களின் அழைப்பு பணியை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யூத பாதரி உஹது யுத்த களத்திற்கு செல்கிற பொழுது தன் குடும்பத்திற்கு சொன்னார். அதுவரை யூத பாதிரியாக இருந்த அவர் உஹது யுத்த களத்திற்கு செல்கிற பொழுது தன் குடும்பத்திற்கு சொன்னார், நான் இந்த யுத்த களத்தில் மரணம் அடைந்தால் என் சொத்துக்களில் ஒரு பெரும் பகுதியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று வசிய செய்துவிட்டு சென்றவர் யுத்த களத்தில் இறந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்றைக்கு மதீனாவில ஏழு தோட்டங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த ஏழு தோட்டங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்களே, அதுதான் இஸ்லாத்துடைய முதல் வக்ஃபு என்பதை இந்த இடத்திலே பிரகடனப்படுத்துகிறேன். அருமையானவர்களே, அரசியல் சாசனத்திற்கு எதிரான போர் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அருமை சகோதரர் சொன்னாரு, இது நம்பிக்கையின் சட்டம் என்று சொன்னார்கள். சங் பரிவார கும்பல் எவ்வளவு துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்றால், அருமையானவர்களே, அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் வெறும் நாற்பத்தி நாலு திருத்தங்களை மட்டும்தான் செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார். வெறும் நாற்பத்தி நாலு திருத்தங்களை மட்டும்தான் செய்துள்ளோம் என்று சொல்கிறார்கள். இல்லை இல்லை அருமையானவர்களே, முப்பத்தி மூணு புதிய சட்டங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது, நாற்பத்தஞ்சு விதி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, முப்பத்தி ஏழு சட்டங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது, மொத்தத்தில் நூத்தி பதினைந்து சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. பொதுவாக அருமையானவர்களே, நீங்க பார்க்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்துல பதிமூணுல டாக்டர் மன்மோகன் சிங் நரசிம்மராவுடைய காலத்துல இதே வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியருடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் அந்த சத்து அந்த சொத்துக்களை சொத்துக்களை மெய்ப்படுத்துவதற்கும் அந்த சொத்துக்களின் பலனை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி காங்கிரசுடைய பேரியக்கம் ஆட்சி செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலும் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்திலும் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இப்போது கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த வக்ஃபு திருட்டு சட்டத்தின் மூலமாக முற்றிலும் துடை தெரியப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதை பார்த்த தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை கொதித்து எழுந்து, நீ வெறும் வெறும் நாற்பத்தி நாலு திருத்தம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். இல்லை இல்லை, நூத்தி பதினைந்து சட்டங்கள். ஒரு சட்டத்தில் இவ்வளவு திருத்தங்கள் வந்தால் அதனுடைய அதனுடைய அடிப்படை தன்மையை நீர்த்து போய் செய்துவிடும் என்கிற காரணத்தினால் ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சி எம்பிகளையும் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை சந்தித்து இந்த சட்டத்தின் கோர முகத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லி பாராளுமன்றத்தில் உரக்க நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தமிழகத்தில் அண்ணன் ராசா உள்ளிட்ட அப்துல்லா எம்பி உள்ளிட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் போராடினார்கள் போராடினார்கள். எங்களுடைய போராட்டம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வெறும் இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வெறும் இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் சேர்ந்து இந்த சட்டத்தை நடுநிசையில் கொண்டு வந்து விட்டோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் யாருடைய சட்டத்தை எடுத்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்விற்கு எதிராக பிரகடனப்படுத்தியிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் முதல் வாக்கி வக்ஃபு சொத்தை தானம் செய்து இந்த உலகத்திலே சமூகத்திற்காக தன்னுடைய சொத்துக்களை அறவழியில் செலவு செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்காக வேண்டி கோடான கோடி சொத்துக்களை இந்த சமூகத்திற்காக வக்ஃபு செய்தவர்கள் இஸ்லாமிய பெரியவர்கள். ஆனால் அந்த சொத்துக்களை கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்பொழுது சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, வக்ஃபு சொத்து நீ பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு சொத்து யாருக்கு செய்யறதுன்னா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யணும். ஒரு விஷயத்தை நான் அன்பு சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்திருக்கிறீர்கள். ஒரு பொய் கை கட்டமைத்து விடப்படுகிறது. ஏதோ ஊரான் சொத்தை எடுத்து உலைய போட்டுட்டாங்கிற மாதிரி ஒரு ஒரு அஜெண்டா உங்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்திருக்கிறது. வக்ஃபு சொத்தை பண்ணணும்னா எதை பண்ணணும் தெரியுமா? ஏன் சொத்தை தான் பண்ண முடியும். ஊரான் சொத்தை பிடிங்கி பண்றது வக்ஃபு அல்ல, அது இறைவனால் அங்கீகரிக்கப்படாது. ஏதோ முன்னால் வாழ்ந்த மன்னர்கள், ராஜாக்கள், இஸ்லாமிய பெரியவர்கள் பிறருடைய சொத்தை எடுத்து அவர்கள் வக்ஃபு சொத்தாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்கிறார்களே, இஸ்லாத்திலே அபகரிப்புக்கு ஒருபோதும் இடம் இல்லை. ஒரு இடத்தில் தொழ வேண்டும் என்று சொன்னால் அபகரிக்கப்பட்ட இடத்தில் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அது அங்கீகரிக்கப்படாது. எனவே இந்த சொத்து அடுத்தவன் சொத்தை எடுத்து ஊரான் சொத்தை எடுத்து உலையில போற கதை அல்ல, இது இறைவனுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சொத்து. என் சொத்தை தான் நான் கொடுக்க முடியுமே தவிர வேற யாருக்கும் இந்த சொத்தை கொடுக்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே இந்தியாவிலேயே ராணுவத்துக்கு தான் பதினேழு லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குன்னு சொல்றான். ரெண்டாவது ரயில்வேக்கு பதினோரு லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குன்னு சொல்றான். மூணாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய சொத்து அதிகமா வக்ஃபுக்கு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் பட்ட சொத்துடைய மதிப்பு பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஏக்கர். உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ராஜ்யசபாவுடைய எம்பி சொன்னாரு, இவர்கள் அதிகமான சொத்துக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பிரகடனப்படுத்துகிறார்கள். நான் நாலு ஸ்டேட்டை மட்டும் சொல்றேன்னு சொன்னார். ஒண்ணு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சொத்து இருக்கிறார். ஆந்திர பிரதேசல நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் ஆந்திர பிரதேசல கோயிலுக்கு சொத்து இருக்கிறது. தெலுங்கானால எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் சொத்து கோயிலுக்கு இருக்கிறது. இந்த மூணு ஸ்டேட்டை சேர்த்தா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த மூணு ஸ்டேட்டை சேர்த்தா கோயில்களுக்கு இருக்கிற சொத்துக்கள் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் என்று கபில் சிபல் ராஜ்யசபாவுடைய மெம்பர் உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் சொல்கிறார். ஆனால் இங்கே ஒரு பொய் கட்டமைக்கப்படப்படுகிறது. ராணுவம், ராணுவத்திற்கு அடுத்தால் ரயில்வே, ரயில்வேக்கு அடுத்தால் அதிகமான வக்ஃபு சொத்துக்கு தான் இருக்குன்னு சொல்றான். இந்த மூணு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோயிலுடைய சொத்துக்களே பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்து என்பதை கபில் சிபல் பாராளுமன்றத்தில் சொன்ன பொழுது அமித்ஷா கும்பல் வாய் மூடி மௌனியாக இருந்தது. அருமையானவர்களே, இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபுடைய பலன் இருக்கு பாருங்க. வக்ஃபுடைய பலன், ஒருத்தர் வக்ஃபு செஞ்சுட்டாருன்னா அந்த வக்ஃபு நிறுவனத்துல அவர் நிர்வாகியா இருக்க முடியுமே தவிர வக்ஃபு செஞ்ச பிறகு நான் தான் வக்ஃபு செஞ்சங்கிறதுனால அவர் இஷ்டப்படிலாம் அதை ஆட்டம் போட முடியாது. ஒரு வக்ஃபு சொத்தை செஞ்சுட்டாருன்னு சொன்னா செய்த பின்பு சரியத்துக்கு உட்பட்டு இந்த சொத்துக்களை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று அவர் சாசனம் எழுதி வைத்திருக்கிறாரோ அப்படித்தான் அந்த வக்ஃபை பயன்படுத்த முடியுமே தவிர அதை தலையிடுவதற்கு எந்த கும்பலுக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் இப்பொழுது சட்டம் என்ன சொல்கிறது தெரியுமா? அதிலிருந்து வருகிற வருவாயை ஒன்றிய அரசு எப்படி நினைக்கிறதோ அப்படி அந்த சொத்துக்களை செலவு செய்ய முடியும் என்று திருத்தம் சொல்கிறார். நான் ஒரு சொத்தை வக்ஃபு செய்யறேங்க, இந்த சொத்துடைய முழு பலன் யாருக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறனோ அது எழுதி வைத்ததாகத்தான் இருக்குமே தவிர ஒன்றிய அரசுடைய திருத்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால் அதில் அரசாங்கம் நினைக்கிற காரியங்களை செயலாற்ற முடியும் என்று சொல்கிறார். இரண்டாவது விஷயம் என்னன்னா, வக்ஃபு செய்யறதுக்கு நீங்க டாக்குமெண்டேஷன் கேட்கலாம். வக்ஃபு சட்டம் என்ன தெரியுமா? நான் ஒரு சொத்தை வக்ஃபு செய்யறேன்னு சமூகத்துக்கு மத்தியில பிரகடனப்படுத்திட்டேன்னா போதும், எந்த டாக்குமெண்டேஷனும் தெரியல. நீங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதியுடைய குறிப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாபர் மசூதி இருக்கு பாருங்க, அந்த விக்கிரகம், அந்த விக்கிரகம் பகுதி வந்து ராமர் பிறந்த இடம் சொன்னாங்க. ஆனா அதுக்கு டாக்குமெண்டேஷன் கிடையாது.
ஆனால் சுத்தி இருக்கிற எல்லா பகுதியும் இஸ்லாமியருடைய வக்ஃபு என்பதற்கு எங்களிடத்துல டாக்குமெண்டேஷன் இருந்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வரலாறை என் அன்பு சகோதரர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த இடம் விக்கிரகம் என்று சொன்னார்களோ அதற்கு அவர்களிடத்தில் டாக்குமெண்டேஷன் கிடையாது. சுத்தி இருக்கிற அத்தனை ஏக்கரும் இஸ்லாமிய வக்ஃபு சொத்து என்பதற்கு டாக்குமெண்டேஷன் இருந்தது. அப்பொழுது எங்க போனது உங்களுடைய டாக்குமெண்டேஷன்? ஒரு வக்ஃபு சொத்தை நான் வக்ஃபு சொத்து என்று பிரகடனப்படுத்திய பின்பு டாக்குமெண்டேஷன் இல்லைன்னு சொன்னா அத்தனை சொத்துக்களையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் என்று சட்டம் சொல்கிறது. இதோட பெரிய அரசியல் சாசனத்துக்கு எதிரான போர்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு வக்ஃபு யாரும் செய்யலாங்க. ஒரு ஹிந்து தான் விருப்பப்பட்ட கோயிலுக்கு வக்ஃபு செய்யலாம், ஒரு கிறிஸ்தவர் செய்யலாம், ஒரு இஸ்லாமியர் செய்யலாம். ஆனால் நீ என்ன சட்டம் சொல்கிறாய்? ஒரு இஸ்லாமியன் ஒரு சொத்தை வக்ஃபு செய்கிற பொழுது அவன் இஸ்லாமியன் என்பதற்கு ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்தான் என்பதற்கு ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அரசியல் சாசனத்திற்கு எதிரான போர் பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள். அறம் வளர்த்தவர்கள், அறத்தை சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தோழர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், என் சொத்தை ஒருவன் புடுங்க வருகிறான் என்றால் நான் என்ன செய்வது? தடுத்து விடு, கொடுக்காதே என்று சொன்னார்கள். அவன் என்னோடு யுத்தம் செய்தால் நீனும் யுத்தம் செய், அவன் என்னை கொலை செய்தால் நீ நீ இறைப்பாதையில் கொலை செய்யப்பட்டு விட்டாய், அவன் செத்தால் அவன் நரகவாசி என்று சொன்னார்கள். அருமானவர்களே, இந்த உலகத்திலே மண் புத்திர தூண மாளிகை தன் பொருளுக்காக வேண்டி, இறை சொத்துக்காக வேண்டி அவன் கொலை செய்யப்படுகிறானோ அவன் உயர் தியாகி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தான் இவ்வளவு பெரிய கூட்டம் அல்லாஹ்வின் சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்துக்களை அபகரிப்பதற்காக வேண்டி, அதை தடுத்து நிறுத்துவதற்காக வேண்டி இங்கே நாம் வருகை தந்திருக்கிறோம். இறை இல்லம் காபத்துல்லாவை அதை தரை மட்டமாக்குவதற்காக வேண்டி அப்ரஹா வருகிற பொழுது அவனை ஓடவிட்ட இறைவன் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே என்ஆர்சி கொண்டு வந்தார்கள், சிஏ கொண்டு வந்தார்கள். இதை ஒரு ஜெர்மனியை போட்டு ஆக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சத்திலேயே இந்த மக்களை உறைந்து போக செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சத்திற்கு அஞ்சாதவர்கள் வலா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் அருளை விட்டும் நீங்கள் நிராசை அடையாதீர்கள் என்று சொல்கிறான். அந்த அல்லாஹ்வின் மீது, அருளின் மீது நம்பிக்கை வைத்து களமாடுவதற்காக வேண்டி தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை வீரியத்தோடு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மிகப்பெரிய போராட்டத்தை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறது. ரமலான் மாதத்திலே ஒவ்வொருவரும் நோன்பு நோற்று துவா செய்திருக்கிறார்கள். நிச்சயம் இவர்கள் அகற்றப்படுவார்கள், இவருடைய சர்வாதிகாரம் ஒழிக்கப்படும், ஒழிக்கப்படும், ஒழிக்கப்படும் என்று சொல்லி நீங்கள் தொடர்ந்து இறைவனிடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயம் சமூகத்தின் சாபக்கேடாக இருக்கிற இந்த பாஜக ஒன்றிய பாஜக கூட்டணி அரசு தவிடுபடியாக இருக்க வேண்டும். ஒரு செய்தி மட்டும் சொல்ல பாருங்க, இவன் சொல்றான் இந்த சட்டத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை சேர்க்கணும்னு சொல்றான். நீங்க பாருங்க, என்டிஏ கூட்டணியில இந்த சந்திரபாபு நாயுடு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, என்டிஏ கூட்டணியில. இப்போ திருமலை தேவஸ்தானத்துல அறங்காவலர்கள் இந்துக்கள், இந்துக்கள் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் திருமலை தேவஸ்தானத்துடைய அறங்காவலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம். இவன் சட்டம் போட்டிருக்கான், இனி திருமலை தேவஸ்தானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள், ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இந்துக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் போடுகிறாயே, உனக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? எங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிற அறிவும் திராணியும் தைரியம் இல்லாத நீ எங்களுடைய சட்டத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய். நிச்சயம் ஒருபோதும் நடைபெறாது. இந்த போராட்ட களத்தில் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை உலமாக்களை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற இந்த போராட்டம் நிச்சயம் அரசின் கதவை தட்டும், வெற்றி நிச்சயம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.